இப்போ வேணால் உங்களுக்கு டாலருடைய வேல்யூவில் வந்து இந்தியன் ருப்பி வந்து கம்மியாக இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இந்த கிரகங்கள் வந்து உச்சத்தில் வரும்போது, குரு உச்சத்தில் வரும்போதும், கிரக சேர்க்கையின் போதும், சனி செவ்வாய் சேரும் போதும், போர் பதட்டங்களாலும், வேர்ல்டு ட்ரேட் வார் அப்படிங்கிறதுனாலையும், அதனாலேயே அவங்களுக்கு வந்து அந்த வாழ்வு முறை பாதிக்கத்தான் செய்யும். வரியினுடைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
மொத்தத்தில் இந்த கிரகத்தினுடைய தாக்கம் இந்தியாவை பாதிக்குதோ இல்லையோ, இந்தியாவை சுற்றி உள்ள நாடுகளுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும்.
ம் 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 ஸோ அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம நாட்டிலே உள்ளூர்லேயே வியாபார வியாபாரமோ வேலையோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
இல்லை, இப்போது நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்கம்மா, நான் அமெரிக்காவுக்கு போகிறேன் அப்படின்றது எதுக்காக போனாங்க? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பொருளாதாரத்தில் எனக்கு நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறத நினச்சி போனாங்க.
நல்லா ஏர்ன் பண்ணணும். ஆமாம். ம்
இப்போ நான் வாங்குகிற சம்பளத்தை அங்கே நான் செலவு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்போது யார் போவாங்க? அது மட்டும் இல்லாமல் விமானம் கட்டும் தொழில் நம்ம இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் அமைய போகுது, விமானத்தினுடைய தொழில்.
ஓ ஓகே.
அதே மாதிரி மருந்து சம்பந்தமான தொழில்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக அமையும்.
ம் ம்
பெண்களுக்கே உண்டான அந்த தங்கம் விலையெல்லாம் இப்போ ஏறிட்டு இருக்கு இல்லையா, அநேகமாக இறங்கிடும்.
ஓ.
மறுபடியும் நம்ம இப்போ பேசும்போது இப்போ அக்டோபரில் பேசிக்கிட்டு இருக்கோம், அநேகமாக பை ஜன்வரி வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். மீண்டும் வந்து ஜூனில் வந்து உங்களுக்கு விலை ஏறும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனில் வந்து தங்கத்தினுடைய விலை ஏறும்.